வணக்கம். இன்றைய செய்திகள். உர தட்டுப்பாடு இல்லை என வேளாண் துறையினர் ஸ்டாக் பட்டியல் வெளியிடுகின்றனர். அதே நேரத்தில் கடைகளில் யூரியா கிடைப்பது இல்லை என்று விவசாயிகள் தரப்பில் புகார் கூறப்பட்டுள்ளது. தற்போதைய தேவையை பூர்த்தி செய்யும் அளவிற்கு தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் தனியார் கடைகளில் உரங்கள் இருப்பு வைக்கப்பட்டுள்ளதாக வேளாண் துறையினர் கூறி வருகின்றனர். ஆனால் கூட்டுறவு மற்றும் தனியார் கடைகளில் உரங்கள் ஸ்டாக் இல்லை. குறிப்பாக யூரியா கேட்டு செல்லும் விவசாயிகள் திருப்பி அனுப்பப்படுகின்றனர். இதனால் சாகுபடி நேரத்தில் யூரியா கிடைக்காமல் விவசாயிகள் தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கூறியுள்ளனர். அரசு வேலை வாங்கி தருவதாக 2.5 கோடி ரூபாய் பெற்று மோசடி செய்ததாக சென்னை அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் கலாநிதி மற்றும் அவரின் மனைவி ராஜலட்சுமி மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கடந்த 2001ஆம் ஆண்டு சென்னை அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்தவர் கலாநிதி. இவர் செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்தவரிடம் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி 2.5 கோடி ரூபாய் வாங்கி மோசடி செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கலாநிதி மற்றும் மோசடிக்கு உடந்தையாக இருந்த அவரின் குடும்ப உறுப்பினர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு உத்தரவிட வேண்டும் என்று சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் தனசேகர் என்பவர் வழக்கு தொடர்ந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் 1ஆம் வகுப்பு முதல் +2 வரை படிக்கும் மாணவ மாணவியருக்கான அரையாண்டு தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. மாநில பாடத்திட்டத்தின் கீழ் இயங்கும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகளுக்கான 2025-26 கல்வியாண்டிற்கான அரையாண்டு தேர்வு டிசம்பர் 15ஆம் தேதி துவங்குகிறது. துவக்க பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவியருக்கு இரண்டாம் பருவ தேர்வு டிசம்பர் 15ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை நடக்கிறது. 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரைக்கான தேர்வும் அதே நாட்களில் நடக்கிறது. இந்த தேர்வுகள் காலை மாலை என இரு வேளைகளில் நடைபெறவுள்ளன. 10ஆம் வகுப்பு +1 +2 வகுப்புகளுக்கான அரையாண்டு தேர்வு டிசம்பர் 10ஆம் தேதி துவங்கி 23ஆம் தேதி முடிவடைகிறது. அதன் பின் அரையாண்டு விடுமுறை துவங்கும். 2026 ஜனவரி முதல் வாரத்தில் மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் முதல் முறையாக காலநிலை மாற்றம் தொடர்பான ஆய்வகம் அமைக்கும் பணியை வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை துவக்கியுள்ளது. காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுத்து வருகிறது. பருவம் தவறிய மழை, குறைந்த நேரத்தில் அதிக மழை, கடலோர பகுதிகளில் ஏற்படும் பாதிப்புகள் போன்றவை சமீப காலமாக சவால்களாக அமைந்துள்ளன. இது போன்ற பிரச்சனைகளை தடுக்க 500 கோடி ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று 2021ஆம் ஆண்டு தமிழக அரசு அறிவித்தது. அதன்படி காலநிலை மாற்றம் தொடர்பாக செயல் திட்டம் வகுப்பது, தனி நிறுவனம் அமைப்பது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இந்த வகையில் காலநிலை மாற்ற நடவடிக்கைகளுக்கு அறிவியல் ரீதியான வழிகாட்டுதல்கள் வழங்க புதிய ஆய்வகம் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. கடந்த 2022 முதலமைச்சர் stalin தலைமையில் நடந்த கூட்டத்தில் இது தொடர்பான முடிவுகளும் எடுக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடையும் நிலையில் தமிழகம் நோக்கி நகரக்கூடும். இதனால் சென்னை, செங்கல்பட்டு உட்பட 7 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. சம்பா பயிர்களுக்கான காப்பீட்டு அவகாசம் வரும் 30ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதால் அதை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வேளாண் துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். ஆசிரியர் பணிக்கான தகுதி தேர்வான டெட் இரண்டாம் தாள் தேர்வில் 41,515 பேர் பங்கேற்கவில்லை. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி நாடு முழுவதும் உள்ள அனைத்து வகை பள்ளிகளிலும் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியில் சேர டெட் எனும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம். தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியம் டெட் தேர்வுகளை நடத்தி வருகிறது. நடப்பாண்டுக்கான டெட் தகுதி தேர்வு நவம்பர் 15, 16ஆம் தேதிகளில் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்காக 4,80,808 பேர் விண்ணப்பித்தனர். இடைநிலை ஆசிரியர் தகுதிக்கான டெட் முதல் நாள் தேர்வு நேற்று முன்தினம் நடந்தது. இந்த தேர்வை எழுத 1,07,370 பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் 92,412 பேர் மட்டுமே பங்கேற்றனர். 14,958 பேர் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் பட்டதாரி ஆசிரியர் தகுதிக்கான டெட் இரண்டாம் தாள் தேர்வு 1241 மையங்களில் நேற்று நடைபெற்றது. 3,73,438 பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் 3,31,923 பேர் மட்டுமே பங்கேற்றனர். 41,515 பேர் பங்கேற்கவில்லை. மொழிப்பாடம், ஆங்கிலம், குழந்தைகளுக்கான உளவியல் கல்வி போன்ற பாடங்களில் இருந்தும் தலா 30 வினாக்கள், முதன்மை பாடங்களில் 60 வினாக்கள் என மொத்தம் 150 வினாக்கள் கேட்கப்பட்டன. டெட் இரண்டாம் நாள் தேர்வு சற்று எளிமையாக இருந்ததாக தேர்வர்கள் கூறினர். டெட் முதல் மற்றும் இரண்டாம் நாள் தேர்வுகள் எளிமையாக இருந்ததால் அதிக அளவில் தேர்ச்சி பெற வாய்ப்பு உருவாகியுள்ளது. இதில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவால் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ள பணிபுரியும் ஆசிரியர்களும் அதிகம் தேர்ச்சி பெற வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.